Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை பொன்னான புதனில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, உன் சாயப்பா உன்னை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு விட்டேன். நீ என் கரத்தை இறுகப் பற்றிக்கொள், நிச்சயம் உன்னை தொய்வில்லாது கம்பீரமாக நடக்க வைத்து விடுவேன். என் துணை கிடைத்துவிட்டால் எதற்கும் நீ பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, தைரியமாக செயல்படணும். கூடிய விரைவில் நிச்சயமாக நீ ஆகாயத்தையே எட்டி பிடிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறப்போகிறது என்று சொல்கிறேன். உன் வேண்டுதல் நிச்சயமாக இந்த மாதத்தில் பலித்துவிடும். அழகான மாதப்பிறப்பு என்று சந்தோஷம் தானே குழந்தையே, நல்லதே நடக்கும். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜயோகம் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு, கவலைப்படாதே, நான் உன்னை செம்மைப்படுத்தி விடுவேன். துன்பத்தை தாங்கிதான் ஆக வேண்டும் குழந்தையே. அதற்கான நிவர்த்தியை எப்படி சரி செய்து அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்று என்ற சிந்தனை இருந்தால் மட்டுமே துன்பத்தை தாண்டி செல்ல முடியும். உன் கோரிக்கைகளை என்றுமே நான் நிராகரித்தது கிடையாது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலங்களை இப்போது அழித்துவிடு. நான் இருக்கும்போது நீ பயப்படக்கூடாது, ஒருபோதும் உன்னை கைவிடவே மாட்டேன். உன் மனக்குமுறல், உன் அழுகை, இவை அனைத்தும் எப்படி என் காதில் விழாமல் இருக்கும்? என் பிள்ளை மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடப்பதை பார்த்து எனக்கு மிகுந்த வேதனையை தருகிறது, வருத்தத்தை கொடுக்கிறது. உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் என்று எத்தனை முறை சொல்லிவிட்டேன். நம்பு தங்கமே, உன்னை நிச்சயமாக நான் வழிவகுப்பேனே. இதிலிருந்து விடுபட உனக்கு சரி செய்து கொடுப்பேனே. என் மகளின் கஷ்டம் என் கஷ்டம், என் மகனின் கஷ்டம் என் கஷ்டம். அதை தீர்த்து வைப்பதுதான் என் வேலை. பயத்தை மட்டும் தூக்கி எறிந்துவிடு. நீ மகிழ்ச்சியாக இருப்பாய், நிம்மதியாக இருப்பாய். உன் சாயப்பாவின் முழு அருளும் ஆசியும் உனக்கு எப்போதும் உண்டு. நீ வாழும் வாழ்க்கை இது உன் பாதை. உனக்கான பாதை மட்டுமே, உனக்கான பாதை மட்டும்தான் இது. உன்னோடு பலர் நடக்கலாம், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது. பணம், பொருள் என எந்த இரண்டுமே வாழ்க்கையில் மனிதனின் சந்தர்ப்ப சூழ்நிலைகள். குணத்தையே மாற்றும் வல்லமை படைத்தது. இன்பம் ஒன்றுமே கடை இன்பமே கடைசி வரைக்கும் நிலைக்க வேண்டும் என்று எண்ணக்கூடாது. அனைத்தும் மாறும். நேற்றைய நினைவுகள் வந்து உனக்கு பயனற்றது என்று சொல்லிவிட்டேன். நேற்றைய நினைவுகளை விட்டுவிடு. கடந்தது கடந்தவையாகவே இருக்கட்டும், நடந்தது நடந்தவையாகவே இருக்கட்டும். நாளைய நினைவுகளோ கேள்விக்குறியாக இருக்கும்போது நீ எப்படி எதை எதையெல்லாமோ யோசிக்கிறது.
இன்று மட்டுமே நிஜம் என்று உன்மனம் நினைக்கணும். நடப்பது மட்டுமே நிஜம். வாழ்க்கையை ரசித்து கடந்திடு. ஒவ்வொரு நொடியும் கஷ்டங்கள் வரும்போது கலங்கிவிடக்கூடாது. கடவுள் கஷ்டத்தை தருவார். அது உன்னை சோதிக்க அல்ல, உன்னால் எவ்வளவு சோதனைகளை தாங்க வேண்டும், தாங்க முடியும் என்று உணர்த்தவே. ஆனாலும் பார், உன்னால் அனைத்தையும் இந்த சாயின் துணையோடு கடந்து போக முடியும். எப்போதும் உனக்காகவே நல்ல வழி இருக்கிறது. இன்றோடு உன் மிகப்பெரிய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. நாளைய விடியல் நல்ல விடியலாக இருக்கப் போகிறது. அதனால்தான் பொன்னான புதன் என்று சொன்னேன். அதற்கான உதவியை நான் முழுவதுமாக யார் மூலமாவது அனுப்பி வைப்பேன். பிரச்சனைக்கு முடிவு என்று சொன்னேன் அல்லவா? அதற்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. வெறும் அதிர்ஷ்டசாலி அல்ல, மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிடைத்து விடாது. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை வந்து சேரும் நேரம் இது. பொன்னான நேரத்தில் இருக்கிறாய். அதனால் தான் நாளைய விடியல் பொன்னான புதனான விடியல் என்று சொன்னேன். வெகு விரைவில் உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தி தரப்போகிறேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எப்போதுமே பொய்யாகாது, பொய்யாவதில்லை என்றும் எப்போதும். உன் வாழ்க்கையில் என்னுடைய பேச்சின்படி செயல்பட தொடங்கினால் துக்கங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது நன்மைக்காக நடக்கிறது என்பதை மட்டும் முழுமையாக நம்பணும். என் பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்படக்கூடாது. அப்புறம் என்ன, எல்லாம் நீ விரும்பியது போல நல்லதாக நடக்கும். எல்லா மங்களங்களும் நடக்கும். எந்த சூழலிலும் கவலை கொள்ளக்கூடாது. வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாக இருக்க வேண்டும். ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் பெயர் கொண்டு பிறப்பதில்லையே. உனது பிரார்த்தனையை தினமும் என்னிடம் கூறிக்கொண்டே இரு. என் நாமத்தை கூறிவிட்டு செல். அனைத்தையும் தீர்த்து வைக்க இந்த சாயி நான் இருக்கிறேன். நீ நினைத்தது நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே. அமைதியாக மட்டும் இரு. உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். கவனமாக எதிலும் ஈடுபட்டு மட்டும் செய். உனக்கானது உன்னை கண்டிப்பாக வந்து சேர்ந்துவிடும். அது வேறு யாருக்கும் போகாது, போக விட மாட்டேன். நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதாகவே அமையும். எந்த வகையிலும் நீ அதனால் தாழ்ந்து போக மாட்டாய், தாழ்ந்து போக விட மாட்டேன்.
அவசியமற்ற செயல்களில் மட்டும் ஈடுபட்டு விடாதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்க விளைவிக்காதே. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சரி செய்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போகிறது. இந்த சாய் இருக்கும்போது எதற்கு வீணாக பயப்படுகிறாய்? பயப்படக்கூடாது. கஷ்டமெல்லாம் நிரந்தரம் இல்லை. எதை பார்த்தாலுமே சந்தோஷமாக இருக்க பழகிக்கோ. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. காலம் தாழ்த்தி செய்யும் உதவியும் தேவைப்படும் போது காட்டாத அன்பும் துன்பத்தில் இருப்பவர்க்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனில்லாததுதான். ஆனால் உன்னால் முடிந்ததை அப்போதே செய்துவிட்டு வாழ்ந்துவிடு. அதுதான் சரியான வாழ்வு முறை. காலகட்டத்திற்கு ஏற்றார் போல மனதை வச்சிக்கோ. உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கோ. இரவு பகலை உன்னால் மாற்ற முடியுமா சொல்லு பார்க்கலாம். இன்பமும் துன்பமும் இயற்கையானதுதான். கடவுளுடைய செயல்தான் எல்லாமே என்று அமைதியாக இரு. நீ ஒரு உறவை தேடிச் சென்று கொண்டே இருக்கிறாய். அந்த உறவு மீண்டும் உனக்கு கிடைக்க சாயி அருள் கிடைக்கும். நீ என்னிடம் கேட்கிறாய், மன்றாடி கேட்கிறாய். நான் உனக்கு செய்யாமல் யாருக்கு செய்வேன்? அது நிச்சயமாக நடக்கும். அதற்கு எந்த தடையும் உனக்கு இல்லை. இதை நீ முன்பே உணர்ந்திருந்தால் அவர்களை நீ இவ்வளவு நாட்களாக பிரிந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. போனது போகட்டும், இனி நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். அவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையில் மங்களங்கள் உண்டாகும். மகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிடு. நாளைய விடியலுக்காக காத்து கொண்டிரு. பொன்னான புதன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.